சார், இந்த கூட்டத்துல வந்து பார்த்தோம்னா முதல்ல போன ஆம்புலன்ஸ் வந்து தவெக கொடி கட்டப்பட்டிருந்துச்சு. அது தவெகவினர் வந்து ஏற்பாடு செஞ்சக்கூடிய ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அதற்கு பின்ன போன ஆம்புலன்ஸ்ல நிறைய ஆம்புலன்ஸ்கள் உள்ள போயிட்டு வந்தது. இதுல குறிப்பா திமுக கொடி கட்டப்பட்டிருந்தாலும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கான கொடிகள் கட்டப்பட்டிருந்ததாகவும் சொல்லப்படுது.
எந்த வண்டியுமே
இல்லைண்ணா,
ம்.
அந்த மாதிரிலாம் எதுவுமே கட்டலைண்ணா. எல்லாமே டிவிக்கே கட்சி கொடி எந்த கொடியுமே எந்த வண்டியிலையுமே கட்ட கிடையாதுண்ணா.
எங்களுக்கு கட்சி பிடிக்காது.
அங்கே உள்ளே வந்து கட்சி வண்டி கேட்டிருந்தாங்காட்டி அங்கே உள்ள கட்சி வண்டி கொட்டி அந்த கொடி நின்றுட்டு இருந்துச்சுண்ணா. எந்த கொடி நின்றுட்டு இருந்துச்சுன்னா டிவிகே கொடி நின்றுட்டு இருந்துச்சுண்ணா.
எந்த க-
உள்ள ஒரு அஞ்சு வண்டி பக்கம் அங்கே நின்றுட்டு இருந்துச்சுண்ணா. மிச்சம் எந்த வண்டியுமே வேறு எந்த கட்சி கொடியும் கட்ட கிடையாதுண்ணா. வேறு எந்த கொடியுமே கட்ட கிடையாது. வண்டி உள்ள கேஸு கூப்பிட்டாங்கன்னா எமர்ஜென்சி தம்பி எல்லா வண்டியும் வர சொல்லுங்கள் தம்பி அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்கள் இங்கேருந்து போனோண்ணா.
இதுல நிறைய சர்ச்சைகள் இருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த வண்டியில வந்து த- திமுக கொடிகள் இருந்தாகவும் இதை பார்த்துட்டு தான் தவெகவினர் வந்து தாக்குனதாகவும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம்னா திமுகவோட திட்டமிட்ட சதின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது. இ- இந்த முகாந்திரத்தில் பார்க்கும்போது இந்த ஸ்- ஆம்புலன்ஸ் விவகாரத்துல என்னதான் நடந்தது? நீங்க கொடி கட்டலைன்றீங்க, இன்னொரு பக்கம் வந்து
நாங்கள் உயிர் காப்பாற்ற போகிறோம், கூப்பிட்றாங்க ஒரு இடத்துல, வாங்க தம்பி முடியல அப்படின்னு கூப்பிட்டா எங்களால் போகாமல் இருக்க முடியாது.
நாங் நாங்கள்
அவங்க கட்சி கொடி கட்டி கட்டியிருக்குன்னு அவங்க பொய் சொல்லுறாங்க. நாங்கள் என்னண்ணா பண்ணணும்?
நாங்கள் ஒரு மூணு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் அந்த அந்த உயிரை வந்து ஒரு மூணு நிமிஷம் அங்கேருந்து கூப்பிட்டு வந்தால் அந்த மூணு நிமிஷம் எங்கள் உயிரை பணிய வச்சு தான் நாங்கள் கூப்பிட்டு வரோம். எங்கள் உயிரை பணிய வச்சு தான் அந்த உயிரை நாங்கள் கூப்பிட்டு வரோம். அப்படி கூப்பிட்டு வரப்பயே திரும்பியும் நம்மளை வந்து தாக்குனா திரும்பியும் வந்து பிடிச்சி அடித்து வண்டி ச என்னையும் பிடிச்சி அடிச்சாங்கண்ணா. பிடிச்சி அடித்து ஒரு மூணு
இதுல இன்னொரு கிளாரிட்டி தேவைப்படுது. உங்களை முதல் முறையா கூப்பிட்டது யாரு? எத்தனை மணிக்கு வந்து கூப்பிட்டாங்க?
ஏழரை மணிக்கு கூப்பிட்டாங்கண்ணா.
ஏழரை மணிக்கே கூப்பிட்டாங்க.
ஏழரை மணிக்கே கூப்பிட்டாங்கண்ணா.
ம்.
ஒரு ஏழரை சொல்ல முடியாதுண்ணா, நான் சரியாக டைம் பார்க்கல. ஒரு ஏழரை மணி குத்து மதிப்பாண்ணா.
ம்.
ஏழரை மணி இருக்கும். போலீஸ்காரங்க தான் தகவல் கொடுத்தாங்க.
போலீஸ் தான் தகவல் கொடுத்தாங்க.